ஏ துடிக்குதுப்பா.
அட பூரா முதுரா போய் அம்புறம் ஓடி போயிடுச்சு கீழே கட்டினா.
கலரை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? அப்பா ஒரு சம்பவம் ஆயிடுச்சுப்பா, ஒரு சம்பவம் ஆயிடுச்சு.
அதான்
கட்டப்பையில் பிடிச்சி இறக்குனேன், கட்டப்பை கருகிருச்சு.
ஐயோ.
நீ பார்த்தீங்கன்னா காலங்காத்தாலே அப்பா போய் கரவலை மீன் வாங்கிட்டு வந்துட்டாப்புல. எங்கேப்பா வாங்கிட்டு வந்தியா அது? கடற்கரை பண்ணிலோ?
ம்
இங்கே பாருங்க எவ்வளோ மீன் இருக்குன்னு.
கடற்கரையில் உள்ளது.
வெறும் நூறுரூவா தான். இது எப்படியும் இது எவ்வளோ எத்தனை கிலோ பாருங்க?
அது
இது அஞ்சு கிலோ இருக்கும்ல?
அஞ்சு கிலோவுக்கு கூட தான் இருக்கும்.
ஏ அஞ்சு கிலோ இருக்கும். இங்கே பாருங்க எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. பாருங்களேன் எவ்வளோ மீன் இருக்குன்னு. நாய் தூக்கிட்டுன்னு சொல்லிட்டு ஒழிச்சு வச்சுருக்கோம். பலவிதமான மீன். ஒரு கடையை வச்சிடலாம இருக்கு, மீன் கடை. அந்த அளவுக்கு இருக்கு. என்னென்ன மீன் இருக்குன்னு காட்டுறேன். என்னடா இது? அப்பா என்னப்பா கெளுர்னா இருக்கு, கெளுர்னா இருக்கு.
ஓய், நான் எல்லாம் தான் வரேன் வலையில் வரையில
அதானே மொத்தமாக அள்ளி தட்டிட்டு விட்டாப்புல.
அதானே போட்டு இழுத்தாங்க. லோ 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 லோன்னு.
கரவலை கரவலை மீன். ஏ துடிக்குதுப்பா,
அட பூரா முதுரா போய் அம்புறம் ஓடி போயிடுச்சு கீழே கட்டினான்னு. உசுராக தான் இருக்குது அம்புறம் எல்லாமே உசுர மீன் தான்.
துடிச்சுச்சே இப்போ தர தர தரன்னு. இங்கே பாருங்க கடல் கண்டை செம்ம மீன். இதெல்லாம் சரியான மீன். இதெல்லாம் நைட்டு பொறிக்க போகிறேன் இதை. இந்த இதெல்லாம் உசுரோட இருக்குங்க பார்த்தீங்களா? உசுறு மீன். உயிரோட ஒரு மீன் இருந்துச்சு அப்போ துடிச்சிச்சே. இது என்ன பண்ண போகிறேன்னா இப்போ இந்த சின்ன சின்ன மீன் எல்லாத்தையும் எங்கள் அம்மாட்ட எடுத்து கொடுத்துட்டு குழம்பு வைக்க சொல்ல போகிறேன். அப்படியே நைட்டு கடையில் தோசைக்கல் எடுத்துகிட்டு வந்து பொறிக்க போகிறேன். இந்த பெரிய பெரிய மீனெல்லாம் எடுத்து பொரிச்சிரும். இங்கே பாருங்க எத்த தண்டின்னு, சரியான பெருசு. கையை பாருங்க, அவ்வளோ பெரிய மீன், கை தண்டி. இது என்ன மீன்? இது நகர மீனா? உசுறு இருக்கு. இந்தா இப்போ தான் கா காலையில் இப்போ மணி இப்போ எத்தனை மணி? இப்போ எட்டு மணி ஆகுது. ஏழு மணிக்கு இழுத்ததுன்னு நினைக்கிறேன். இழுத்தது போய் வாங்கிட்டு வந்துருக்காப்புல. கடலில் போய் வாங்கினா ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். சும்மா கண்ட களி அது மீன் வரும் அள்ளி போட்டு விடுவாப்புல. சரி அப்படியே அந்த கீசில் அள்ளி போட்டு குழம்புக்கு அந்த சின்ன சின்ன மீனை பூரா குழம்புக்கு கொண்டு போய் கொடுத்துருவோம். பெரிய மீனை பூரா நைட்டு கடையில் வச்சு போட்டு தாக்கிட வேண்டியதுதான். அதில் உயிர் இருக்குது. சரி தண்ணிக்குள்ளே போட்டு பார்ப்போமா? நறுக்கி எங்கள் அம்மாட்ட சொல்லி நறுக்கி வாங்கிட்டு வந்துடணும். இப்போ எதுவும் பண்ண முடியாது. இப்போ ஆடை வந்து கலைக்கிற டைம் ஆச்சு. இதுவும் உயிரோட தான் இருக்குது. இது எல்லாத்தையும் இப்போ நைட்டு கொண்டு போய் இது பண்ணிவிட்டு இப்போ கொண்டு போய் க்ளீன் பண்ணி இதில் ஃப்ரிட்ஜில் ஏற்றிடணும். பயங்கரமாக இருக்குது மீன். பாவு
சுட போறியா? ஓலை எடுத்து வச்சிருக்க?
சுட
நீ சுடுற மாதிரி தான் இருக்க.
சுட்டுறவா அப்படியே போட்டு நெருப்பில் போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வெங்கனாலாம் கிடக்கும், நல்லா குழம்பு நல்லா இருக்கும்.
தெங்கனாவா?
ம்
தெங்கனான்னு ஒரு மீன் இருக்கா? அது வெங்கனா.
ஆ வெங்கனா தொண்டை எல்லாம் கிடக்கு.
கெளுரு தான் ஆகாது நம்மளுக்கு, மண்டக்கிளறு. எல்லாத்தையும் அள்ளி வச்சிட்டேன். இப்போ நமக்கு இந்த ஒரு வேலை இருக்குது. இந்த வலையை அடித்து இந்த வலையை அப்படியே சுற்றி கூட்டை சுற்றி கட்டணும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா காலை சாப்பாடு போயிட்டுருக்கு. என்ன சாப்பாடுப்பா?
ம்
என்ன சாப்பாடு?
தோசை தோசை
தோசைக்கு தொட்டுக்கிற
சும்மா புளி குழம்பு.
புளிக்குழம்பா? புளிக்குழம்பு தோசைக்கு நல்லா இருக்குமா? எது இருக்கா அடித்து போயிட்டுருக்க வேண்டியதுதான்.
என்னடா காலையில் மேய்ச்சலுக்கு போன ஆடு அதுக்குள்ளே வந்துருச்சுன்னு பார்க்குறீங்களா? கரெக்டாக இப்போ மணி வந்து ஆறு மணி, ஆமாம் அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு. அப்படியே பாருங்க, என்கிட்ட காப்பி குடிச்சிட்டு இருக்காப்புல. என்னென்னா மீனை நறுக்கி குழம்புலாம் வச்சு ஏன்பா சோறெல்லாம் ஆக்கி கொண்டு வந்துட்டேன் நைட்டுக்கு.
அது என்னது?
பாருங்க மசாலா போட்டு ஊறிக்கிட்டு இருக்கு. அதை பரட்டி நல்லா இருக்கணும். சரியான பெருசு.
என்ன இப்போ இங்கே வைக்க வைக்கேன்?
ஆ முடிஞ்சுங்க. ஆட்டெல்லாம் உள்ளே அடைச்சி எல்லாம் வேலை முடிஞ்சுச்சு. அப்படியே பாருங்க, நம்ம இதுக்கு முன்னாடி கூட்டுக்கு முன்னாடி அடுப்பை வச்சாச்சு. நான் அடுப்பை வச்சு இப்போ மீனுக்கு மசாலா எல்லாம் போட்டு ரெடியாக இருக்குது. உப்பு மிளகாத்தூள் அவ்வளோதான். இப்போ இது என்னென்னா போட்டு ஊற வைக்க போகிறேன். அப்படியே தடவி கரெக்டாக அடுப்பு வச்சுருக்கேன், அதுலேயே வந்து படுத்து கிடக்கு. ஏய் உனக்கு படுக்கிறதுக்கு வர இடம்ல, போ எந்திரிச்சு போங்கட்டே. அது குழி தோண்டி இருக்குமா அந்த அடுப்பு வைக்க, நல்லா குழியில் சவுத்தை தோண்டி போட்டிருக்கவன் வந்து படுக்குது. ஒன்றும் தெரியாத மாதிரி பார்க்குறது. ஓடுங்கிட்டு போயிட்டு அப்புறம் வா, ஓடு. அப்பி விட்டுருவேன் அப்படியே மசாலாவை மூக்குலேனா தடவி விட்டுருவேன். என்ன நல்லா ஊறிடுச்சுங்க மீன். என்ன ஒன்று கோடு போடாமல் விட்டேன். இப்படி இப்படி கோடு போட்டிருந்தா நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா ஊறி இருந்திருக்குங்க. அதெல்லாம் நம்ம தானே. கல் காஞ்சிருச்சு. எண்ணெய் எங்கே இருக்குது? அதை வரேன், எண்ணெயை எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதான் நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. மீன் எடுத்து போட்டுருங்க. குளிச்சுட்டு அப்பா வந்துட்டா. அப்பா, இந்த எலுமிச்சை பழத்தை நறுக்கணே, அந்த கத்தி எடுங்க.
ஆ ஆ வார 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 தான் இருக்கு பக்கத்தில்.
இந்த மீனுக்கு ஒரு எலுமிச்சை பழம் காவு கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும். அப்படியே இல்லை கருகிருச்சு போய். இந்த ஸ்டேஜில் தான் எலுமிச்சை பழம் ஊற்றணும். அப்போ தான் அந்த புளிப்பு சுவை இருக்கும். இந்தாங்க,
வார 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 இதுவால கழுவுணுங்களா திருப்பி.
வேகமாக கருகுது.
வேணா வேணா. ம் எல்லாத்தையும் போட்டாச்சா இருக்கா?
அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
இதை வந்து கலரை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. கறி வச்சுங்க இறக்கிற வேண்டியதான். இதுக்கு மேலே விட்டா அவ்வளோதான், ஆபத்தாயிரும். அப்படி கட்ட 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 கட்ட. அப்பா ஒரு சம்பவம் ஆயிடுச்சுப்பா, ஒரு சம்பவம் ஆயிடுச்சு.
ஆ அதான்
கட்டப்பையில் பிடிச்சி இறக்குனேன், கட்டப்பை கருகிருச்சு.
ஐயா
எப்படி இருக்கு பாருங்க, கர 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 கரன்னு. தோசைக்கல் நேரத்துக்கு வந்துருச்சு. அது வந்து மேலே உள்ள தொலி தான் இருக்கும், உள்ளே அப்படி நமக்கு பட்டையிலையும் சாப்பாடு. பட்டையை பிடிங்க, பட்டையை பிடிங்க. மூடி வச்சிரும் மீன். மூடி வச்சிட்டோம்னா வேசமாக இருக்கும். தா போகுது அந்த குட்டி.
அம்மாட வாழை கட்டிக்கணும்.
அப்படியே வாங்க.
ஒரு குட்டியை பிடிவேன், ஒரு கையில் தாண்டிக்கிறேன்.
ஆ ஓகே.
வீட்டு இருக்கானா?
இது வென்றுக்கான்னு தெரில பாருங்கள். இன்னொரு விஷயம் இருக்குங்க, குட்டி இளங்குட்டியை பொறுத்தவரையில். நில்லுங்கப்பா, நில்லுங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்களேன்.
ம்
இந்த இளங்குட்டியில் இந்த மாதிரி பீ ஒட்டி இருக்கும் சுற்றுல, அதை வந்து பாத்திரணும். இல்லைன்னா அது முக்கிக்கிட்டே கிடக்கும் அடைச்சிக்கிட்டு.
ஏ ரெண்டு பேரும் கூட்டிட்டு போங்கடா. தூக்கி தான் கூட்டிக்கிட்டு போகணும். தூக்கி விடுங்க.
ஏய் உள்ளே போ, உள்ளே போ, உள்ளே போ, உள்ளே போ.
ஏ ஊரா டாக்குட்டி, ஏ ஊரா, ஏ தள்ளி விடு. சத்தம் போடாமல் இருக்கணும்.
ரெடியா சாப்பிட? சிவ சிவா. எங்கண்ணா இப்படி உட்கா வச்சிருமா பாய?
அந்த மாதிரி போடு. ஏன் வெளிச்சமாக இருக்குது?
வெளிச்சம் இது வச்சனால வெளிச்சமாக இருக்குது.
மேலே போடு.
ஓகே, அவ்வளோதான் ரெடி. இதில் தான் சாப்பிடணும் இன்னைக்கு.
நீ வச்சுக்க.
ரெண்டு ஓட்டை இதை அப்படியே தூக்கி இப்படி வச்சிரும். மறுபடியும் கல்லையே. பா இருங்க, உங்களுக்கு பரிமாறுறேன்.
ஆ
முதல்ல கூட்டு தான் வைக்கணும்.
வராது
இதுவும் உங்களுக்கு தான்,
ஏன்?
எனக்கு ஒன்று போதும். எடுங்க, சோத்தெடுங்க. பல வகையான மீன் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து போட்டிருக்கு.
ஆமாம், அப்புறம் என்ன? பல வகை மீன், அதான் நல்லா இருக்கு. குழம்பு. தண்ணி எடுத்தியா? அந்த தண்ணி ஆ இங்கே தண்ணி.
எந்த தண்ணி? இந்த எடுத்துட்டு வரேன். டா டா டா. நான் மீன் சுட சுட சாப்பிட்றது தான் டேஸ்ட்டு.
அதான் அதான் அதுக்கு தான் நான் சொன்னேன்.
ஆ ஓகே, போதும். இந்தாங்க, போதும். ஊற்றுங்கப்பா, குழம்பு ஊற்றுங்கப்பா. நீங்களும் அள்ளி போட்டுக்கோங்க.
ஊற்றிக்க ஊற்றிக்க, நான் அள்ளிக்கிறேன் சோத்தை, நீ ஊற்றிக்க திறந்து.
உள்ளே நல்லா கலக்கிடும். பல வகையான மீன் பார்த்துருப்பிய மீன்லேயே. ஆஹா, கொட்டிருச்சு. படுக்கிற பை. ஆனால் சரி, கம்மனில் கழுவி கழுவி ஊற்ற போறிய. ஆனால் ஒரே கையும் கையுமா போட்டு ஊழப்பயில இருப்பாங்க இருக்கு அப்படின்னு நினைப்பிய.
ஆ
ஊழப்பயில இருப்பாங்க இருக்கு. கையையும் போட்டு ஓட்டுறாங்க.
ஒரு என்ன?
அவ்வளோதான், நம்மான சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்க, முதல்ல மீனை பிச்சு காட்டிடுறேன். எப்படி இருக்கும் தெரியல, வெள்ளை வெள்ளையர்னு. சே ம்
ம்
பயங்கரமாக இருக்குப்பா. நம்மளுக்கு எலுமிச்சப்பழம் ஊற்றுற மத்தியில இன்னும் எலுமிச்சப்பழம் அதுதான் தூக்கி கொடுக்குது வேற மாதிரி.
ஆ ம்
அடாடாடா.
ம் அருமையாக இருக்குது.
ம்
நல்லா சுட சுட இருக்குல்ல,
ம்
அருமையாக இருக்குது.
என்ன கருவாடை, பழைய கஞ்சி கருவாடை தொட்டுக்கிட்டு குடிப்போம்ல, அது மாதிரிலாம் குடிக்கிறியே?
இதில் போட்டோம்னா சோறு பூரா முள்ளாயிரும்.
ஆ சரி சரி. முள்ளுன்னா அந்த அளவுக்கு இல்லையே,
அதுக்கு தான் நான் ரொம்ப டெக்னிக்காக சாப்பிட்றேன்.
டிக்கு நிற்காது. கரவலை மீனுங்க வேற மாதிரி.
அதான்
பக்கத்தில் தான் இருக்குது கடல். ஆல்ரெடி வீடியோவில் காமிச்சிருப்பேன். அதனால தான் இவ்வளோ காற்றடிக்குது. ஒரு நாள் கரவலை இருக்கிறத நேரடியாக காமிச்சு மீன் வாங்கிக்குவோம். அப்படியே ஒரு வீடியோ போடுவோம். முடிஞ்சுங்க மீன். இது அப்படியே நம்ம கருப்பனுக்கு போட்டுற வேண்டியதுதான். மீன் இருக்குது இதில் கொஞ்சம் கொஞ்சம். இந்தா தின்னு. அவ்வளோதாங்க, சாப்பிட்டாச்சு. படுக்கத்தை போட வேண்டியதான்.
அப்பா ஏதாச்சும் ஒரு பாட்டு பாடுங்க. போய் பக்கத்து ரூமில் அடக்கா அப்பா. போய் ஏதாச்சும் ஒரு பாட்டு பாடுங்க.
பாட்டு பத்து பாட்டு.